இன்றைக்கி சமையல் அரைச்சி விட்ட சாம்பார், முள்ளங்கி முருங்கைக்காய் போட்டு சாம்பார். சாம்பார் வந்து புளி தண்ணி கரைச்சி விட்டு காய போட்டு உப்பு மஞ்சள் பொடி பெருங்காயம் போட்டு கொஞ்சமாக சாம்பார் பொடியும் போட்டு அது கொதிச்சுட்டுருக்கு. இந்த பக்கம் அரைச்சி வச்சுட்டுருக்கேன் தேங்காய் வறுத்து, வெந்தயம், மல்லி, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா ஒரு நாலு தேங்காய் வறுத்து அரைச்ச சாம்பார் அரைச்சி வச்சுட்டுருக்கேன். இந்த பக்கம் துவரம் பருப்பு வேக வச்சுட்டாச்சு. இந்த பக்கம் வாழைத்தண்டு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். வாழைத்தண்டு பொரியல் இன்றைக்கி சமையலை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். Thank you. இன்றைக்கி சமையல் சாதம், சாம்பார் தாளித்து கொட்டியிருக்கேன். சாம்பார் அரைச்சி விட்ட சாம்பார். இந்த பக்கம் வாழைத்தண்டு, தேங்காய், பச்சை மிளகா மிக்சியில் சதைச்சி போட்டு பொரியல், வாழைத்தண்டு பொரியல். Thank you.